Hi friends, welcome to Paru's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டு ஈரல் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஈரல் கிரேவி வந்து நம்ம ரத்த சோகை உள்ளவங்க சாப்பிட்லாம், ரத்தம் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சிடுறேன். அடுப்பில் வச்சுட்டு அந்த கடாயை நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சுன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 2 வெங்காயம் போட்டுக்குங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கேன், அதனால் ஒரு 100 கிராம் அளவு எடுத்துருக்கிறேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்துருக்கிறேன். பட்டை செலவெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கப்பட்டை எல்லாமே ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்று போட்டு நல்லா இது காஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிடுவோம். சின்ன வெங்காயம், நான் வந்து எந்த வெங்காயம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கினதும் தக்காளி போட்டு வதக்குங்க. வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நிறைய தக்காளி சேர்க்க வேண்டாம், தக்காளி சேர்த்து அந்த புளிப்பு டேஸ்ட் கொடுத்துரும். அதனால் ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கினதுமே அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வதங்குறதுக்கு உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கருவேப்பிலை போடலை அப்போலே, அதனால் இப்போ கருவேப்பிலை போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது போட்டு நான் கொஞ்சம் நல்லா வதக்கிங்க, இந்த பச்சை வாசம் போகும் தனியும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க.
இதையும் பச்சை வாசனை போகுதுன்னு லைட்டாக வதக்கிக்குங்க. வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஈரலை போட்டுடலாம். ஈரலை போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு கால் மணி நேரம் மூடி வைங்க. கால் மணி நேரத்துலேயே நல்லா வெந்துடும். இது வந்து கறி மாதிரி இல்லை, சீக்கிரம் வந்துடும். ஈரல் வந்து நல்லா கிளறி விட்டுருக்குங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கிரேவி செய்கிறனால ரொம்ப தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஹையில் வைக்காதுங்க, கொஞ்சம் சிம்மிலே வச்சு விட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு எவ்வளோ டேஸ்ட் தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கிடுங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு ஈரல் கிரேவி ரொம்ப சத்தானதும் கூட, ரத்தம் கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க, ரத்தம் உடனே இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.